ஜீவாவுக்காக சாட்சி கையெழுத்து போட்ட முத்து, பணம் வந்ததை மறைத்த மனோஜ். ஸோ முத்து கேட்ட சரியான கேள்வி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியல் குறித்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ போயிட்டு இருக்கிற சிறகடிக்க ஆசை சீரியலோட கதைப்படி ஜெயிலில் இருக்கிற ரோகிணியோட அப்பா வெளியே வர்றதுக்காக நேர்த்தி கடன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா நாற்பத்தி எட்டு நாள் தரையில் பாய போட்டு படுக்கணும், ஒரு வேளை தான் சாப்பிடணும், இந்த மாதிரியா ரோகிணி கிட்ட விஜயா சொல்கிறாங்க. இதனால் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே விஜயா பரிகாரங்களும் செய்ய வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் ஆரம்பித்து கனடாலேருந்து சென்னைக்கு வந்திருக்கிற ஜீவா முத்துவோட கார்லையே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது முத்து ஜீவா கிட்ட சொல்லி கோயிலுக்கு போகிறாங்க. அப்போது ஜீவா கார்லேயே இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் ஃபோன் பண்ண கோவிலுக்கு வெளியே வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது மனோஜை பார்த்த ஜீவா பயங்கரமாக ஷாக் ஆகி தன்னுடைய முகத்தை மூடிக்கிட்டு மறைக்கிறாங்க. அதனால மனோஜ் ஜீவாவை பார்க்கல. கடைசியாக முத்து வந்ததும் காரை எடுக்க சொல்லி அங்கிருந்து ஜீவா கிளம்பிட்டாங்க. மேலும் மனோஜோட மனைவி ரோகிணியோட பார்லர் தான் இது அப்படிங்கிற மாதிரியா தெரியாம ஜீவா பார்த்தீங்கன்னா அந்த பார்லருக்கு போகிறாங்க. அவங்கள பார்த்த ரோகிணி உடனே மனோஜுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதை கேட்ட மனோஜ் ஒரு கணம் பயங்கரமாக ஷாக் ஆகி உடனே பார்லருக்கு கிளம்புறாரு. அங்கே போன மனோஜ் ஜீவாவை பார்த்து அதிர்ச்சியில் உறைஞ்சு போகிறாரு. ஜீவாவை மடக்கி வச்சு திருடி உனக்கு என்னடி மரியாதை, பணத்தை கொடுடி இந்த மாதிரியா பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க ரோகிணி. இதை தொடர்ந்து பணத்தை ஏமாந்து இத்தனை நாட்களாக ஜீவா மேலே கொலவெறியில் இருந்த மனோஜ், நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது இந்த மாதிரியா ஜீவாவோட கழுத்தை நெருக்கிறாரு மனோஜ். அதுக்கப்புறமா ரோகிணி பார்த்தீங்கன்னா மனோஜை சமாதானம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா பணத்தை கேட்டதுக்கு ஆறு மாதம் என் கூட வாழ்ந்ததுக்கு அது சரியா போச்சு இந்த மாதிரியா ஜீவா திமிரா பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. போலீஸ் வந்து ஜீவாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மேலும் நேற்று எபிசோடில் போலீஸ் ஸ்டேஷனில் மனோஜ் அண்ட் ரோகிணி ஜீவா மேலே புகார் கொடுக்குறாங்க. போலீஸும் ஜீவா கிட்ட பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஆனால் ஜீவா கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியாவும் தன்னுடைய லாயரையும் வச்சு பேசுகிறாங்க. கடைசியில் போலீஸ், நீங்கள் பணம் கொடுக்கல அப்படின்னா உங்கள் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவேன், நீங்கள் எல்லார்கிட்டையுமே பேசி முடிவெடுங்க இந்த மாதிரியா சொன்ன உடனேயே ஜீவாவுக்கு பயம் வந்துடுது. இன்னொரு பக்கம் வண்டியை மீட்கிறதுக்காக முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போது தெரிஞ்ச போலீஸ் மூலியமாக பணம் கட்டி வண்டி வண்டி எடுத்துக்கோங்க இந்த மாதிரியா வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் சிறகடிக்க ஆசை சீரியலுடைய ஒரு புதிய ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஜீவா கிட்ட பேசி மனோஜ் அண்ட் ரோகிணி பணத்தை வாங்கிடுறாங்க. இது தெரியாம ஜீவாவுக்கு சாட்சி கையெழுத்து போடுறாரு முத்து. இன்னொரு பக்கம் வீட்டில் பணம் வாங்கின விஷயத்தையே மனோஜ் மறைக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் கனடாவுக்கு போறதுக்காக பதினஞ்சு லட்சம் தயார் இந்த மாதிரியா சொல்றாரு. இதை கேட்டு முத்து, உனக்கு பணம் கொடுத்தது யாரு, ரோகிணியோட அப்பாவா இந்த மாதிரியா கேட்ட உடனேயே ரோகிணியும் மனோஜும் பயங்கரமா அதிர்ச்சியில இருக்கிறாங்க.
இனி வர்ற நாட்களில் மனோஜுக்கு பணம் கிடைச்ச விஷயம் முத்துவோட குடும்பத்துக்கு தெரிய வருமா, இல்லை முத்து இதை கண்டுபிடிப்பாரா, இல்லை மனோஜ் கனடா வேலைக்கு போவாரா, இந்த மாதிரியா நிறைய அதிரடி திருப்பங்களோட பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்துட்டு போக போகுது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் ஒரு ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே வந்துட்டு சால்வ் ஆகி அடுத்த கட்டத்துக்கு சீரியல் ரொம்பவே ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த சீரியலுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ், ரோகிணி அண்ட் இந்த ஜீவா இந்த மாதிரியான இஷ்யூவை சுற்றி தான் இந்த அந்த பணம் மேட்டரை சுற்றி தான் இந்த சீரியல் இப்போதைக்கு மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.